Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்க பிரித்தெழுதுக பார்க்கலாம். நிலவென்று அப்படின்னா நிலவு கூட்டல் என்று, நிலவு கூட்டல் என்று. அமுதென்றுனா அமுது கூட்டல் என்று. செம்பயிர் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். செம்பயிர்னா இது பண்பு தொகையில் வரும் இல்லையா, செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ்னா செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும்னா பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு இருக்கும்னா பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்பர் வந்தால் முழு நம்பராக ஃபஸ்ட்டு போட ட்ரை பண்ணணும்னு. எட்டு திசைனா எட்டு கூட்டல் திசை. மனம் என்றுனா மனம் கூட்டல் என்று. இடப்புறம்னா இடம் கூட்டல் புறம், இடப்புறம்னா இடம் கூட்டல் புறம். சீரிழமைனா சீர்மை கூட்டல் இளமை, சீரிழமைனா சீர்மை கூட்டல் இளமை. இது ஒவ்வொரு இடத்துல சீர் கூட்டல் இளமைன்னு பிரிக்கிறாங்க. அது வந்து ரெண்டுமே கரெக்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சீர்மையே மோஸ்ட்லி படிச்சுக்கோங்க. சீரிழமைனா சீர்மை கூட்டல் இளமை. சிலப்பதிகாரம் அப்படின்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ்னா கணினி கூட்டல் தமிழ், இத்து எடுத்துட வேண்டியதுதான். வெண்குடைனா இது பண்பு தொகை, நிறத்தை சொல்லுது இல்லையா, அப்போது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு அப்படின்னா பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர் அப்படின்னா கொங்கு கூட்டல் அலர். அவன் அளிப்போல் அப்படின்னா அவன் கூட்டல் அளிப்போல். நன்மாடங்கள்னா நன்மை கூட்டல் மாடங்கள், நன்மாடங்கள்னா நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே அப்படின்னா நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர்னா முத்து கூட்டல் சுடர். நிலா ஒளினா நிலா கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம்னா தட்பம் கூட்டல் வெப்பம், இம்மு போடணும், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள்னா வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும்னா தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம்னா இத்தெடுத்துடணும், வழி கூட்டல் தரம். கண்டறினா கண்டு கூட்டல் அறி. ஓய்வரனா ஓய்வு கூட்டல் அற. ஏன் என்று அப்படின்னா ஏன் கூட்டல் என்று, ஏன் கூட்டல் ஏன் என்று, ஏன் கூட்டல் என்று, ஏன் கூட்டல் என்று அப்படி வரணும். ஔடதமாம் அப்படின்னா ஔடதம் கூட்டல் ஆம். ஆழக்கடல்னா ஆழ் கூட்டல் கடல். விண்வெளினா விண் கூட்டல் வெளி. நீலவான்னா நீலம் கூட்டல் வான். நீலவான் எப்படி பிரிக்கலாம்? நீலம் கூட்டல் வான்னு பிரிக்கணும், சரிங்களா? இல்லாது இயங்கும், இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை எப்படி பிரிக்கலாம்? மருத்துவம் கூட்டல் துறை. செயல் இலக்க அப்படின்னா செயல் கூட்டல் இலக்க. இடமெல்லாம் அப்படின்னா இடம் கூட்டல் எல்லாம். மாசற அப்படின்னா மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர் அப்படின்னா குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் அப்படின்னா சிறப்பு கூட்டல் உடையார்.